சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்பது இந்த நிலத்தில் புரட்சியாக இந்த நிலத்தை, இந்த மொழியை, இந்த மண்ணை நேசிக்கிற எமது முன்னோர்கள், எமது மூத்தவர்கள் வைக்கிற தொடர் கோரிக்கை. அவர்கள் வழிவந்த இந்த பிள்ளைகள் அரசியல் களத்தில் நிற்கிற நாங்கள் இதே கோரிக்கையை அவருடைய கனவுகளை வென்றெடுப்பதற்காக மக்களை அணிதிரட்டுகிறோம். இது காலம் இத்தனை காலத்தில், இத்தனை ஆண்டு காலத்தில் சாதியவாரிய கணக்கெடுப்பை, சமூக நீதியை இருவரும் அரசை கைவைத்துக் கொண்டிருக்கிற அரச பயங்கரவாதம் தன் போக்கில் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியை ஒரு பார்வையாகவும், இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் அதன் போகிற போக்கில் எம்மை ஏய்த்து பிழைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த ஜனவரியில் தமிழ்நாட்டின் சட்டப்பேரவையில் ஐயா தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை வாசிக்கிறார். தமிழ்நாட்டில் உடனடியாக சாதிவார கணக்கெடுப்பையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் நடத்தப்பட வேண்டும். எப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தப்பட வேண்டும் என்று ஜனவரி மாதத்தில் தீர்மானம் வைக்கிறார். அப்படி தீர்மானம் போட்டவர் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். நாம் இந்திய அரசுக்கு உட்பட்டு, இந்திய அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு, நீதிமன்றத்துக்கு உட்பட்டு தான் இந்த சட்டத்தை மத்திய அரசு மூலமாக ஒன்றிய அரசை வலியுறுத்தி செய்ய முடியும். இல்லை தமிழ்நாடு அரசு, மாநில அரசு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, சாதியவாரி கணக்கெடுப்பது, மக்கள் தொகை கணக்கெடுப்பது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது, நடக்காது. அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய்விடுவார்கள். அப்படி நடந்துவிட்டது என்று பதிவு செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டு வெள்ளைக்காரன் ஆண்டு காலத்திலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சாதியவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுக்க வேண்டும் என்பது விதிமுறை. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினாறு வரை எடுக்கப்பட்டது எடுக்கப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது, சாதிவாரி கணக்கெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுப்பதற்கு இவர்கள் காட்டிய காரணம் கொரோனா பெருந்தொற்று. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் கொரோனா தொற்று இந்திய தேசம் முழுமைக்கு பரவுகிற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுப்பதை காரணம் காட்டி இவர்கள் மக்கள் தொகையை சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கப்படவில்லை. நாம் என்ன கேட்கிறோம்? இந்த தமிழ்நாடு அரசுக்கு எதை ஒன்று செய்தாலும் நீதிமன்றத்திற்கு போக வேண்டும். சட்டத்தை ஏற்றுவது நீதிமன்றத்துக்கு போவது, சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றுவது என்றால் ஏன் இத்தனை ஆண்டுகளுக்கு நீங்கள் அதற்கான முனைப்பான போராட்டத்தை நடத்தவில்லை? மத்திய அரசுக்கு நீங்கள் அழுத்தத்தை கொடுக்கல. ஒரு முறை தீர்மானம் போட்டீங்க சரி, அதுக்கு முன்பாக இந்த அரசு செய்த நடவடிக்கை என்ன? மத்திய அரசு நீங்களும் உங்களுடைய மகனும் துணை முதலமைச்சர் பொறுப்புக்காக பருப்புக்காக எத்தனை முறை கடந்து சென்று பார்த்தீர்கள்? இந்த தேசத்திற்கு ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் எத்தனை முறை வந்தாரு, எத்தனை முறை நீங்கள் நெருக்கடி கொடுத்தீங்க?
எத்தனை பெரிய அவமானம்! அந்த சட்டத்தை, அந்த விதிமுறையை வரவேற்கிறேன். ஆனால் நாம் நடத்த முடியாது, அது மத்திய அரசு கட்டுப்பாட்டு உள்ளது. யாரு? தமிழ்நாடு முதலமைச்சர். இது எத்தனை பெரிய கேவலங்கத்தை இழிநிலை தெரியுமா? நீங்கள் உங்கள் மகனை முதலமைச்சராக்குவதற்கு சமூக நீதி எந்த இடத்தில் இடம் கொடுத்தது? நாங்கள் தொடர்ச்சியாக சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு இதை காரணம் காட்டினால் இந்திய அரசு வேறு விதத்தில் காட்டுகிறது. இங்கே சாதிய புலவர்கள் வந்துடும், சாதிய மோதல்கள் வந்துடும். சாதிய மோதலை தடுப்பதற்காக அதை காலம் கடத்திக் கொண்டே இருப்பது ஒண்ணு தெரியுமா? நாம் தமிழர் கட்சி எப்படி சாதியவாதிகளுக்கு சொல்லுவோம், சாதிய எப்படி குறிப்பிடும்? எங்க அண்ணன் செந்தமிழன் பலமுறை சொல்லியிருக்காரு, எவன் உன் சொந்த சாதிக்கு, நீ பிறந்த சாதிக்கு உண்மையாக இருக்கிறாயோ அவன் தான் தமிழ் தேசிய இனத்துக்கு சத்தியமாக உண்மையாக இருப்பான். நீ உன் சொந்த சாதிக்கு கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து கவனித்தனம் பண்ணா நீ இந்த இனத்துக்கு ஆக மாட்ட. உன் சாதியை உண்மையாக இரு, உன் இனத்தை நேசி, உன் மக்களை மேம்படுத்து. உன் சாதி சாதி இல்ல, மன்னிச்சுக்கணும், குடிவாரி. நமக்கு குடிதான் அடையாளம். அந்த குடியை நேசிக்கிறவன், விரும்புகிறவன் இந்த இனத்துக்கு உண்மையாக இருப்பான். அதனால வரலாறு நீங்க நல்லா பாருங்க. இங்க இருக்கிற இந்த சாதிய தலைவர்கள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் என்ன இந்த தமிழ்நாட்டில் எதிர் போராட்டத்துக்கு எதிராக இருப்பான். கூடமா வேண்டாமா? அங்கே ஐயா சரத்குமார் அவர்கள் கூட வச்சு ஆதரிப்பார். அங்கே போராடி கொண்டிருப்பது யாரு? அதே தமிழ் குடியில் இருந்த பிறந்த நமது தமிழ் குடியுறவர்கள். ஆனா வேற போராடுவார். எந்த இடத்திலையும் சாதிய பெயராக இருக்கிற எமது அருமர் மக்கள் இந்த இனத்துக்கு உண்மையாக இல்லை. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி என் இனத்திற்கு உண்மையாக இருக்கிறது, சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று சொல்கிறது. அது உனக்கு என்ன சிக்கல்? உனக்கு என்ன சிக்கல்? சமீபத்தில் மத்திய அரசு ஒரு திட்டத்தை அறிவித்திருக்க திட்டம் விஸ்வகர்மா யோஜனா திட்டம் ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் என்ன சொல்றான்? இங்க இருக்கிற நமது நாமியர் குடி, வண்ணார் குடி, பையர் குடி, கம்மாளர் குடி, ஆசாரி குடி, பள்ளர் குடி, பறையர் குடி, கோனார் குடி, தேவர் குடி, எமக்கு குடி அரசியல். நாங்கள் பதினெட்டு சமூகங்களாக குடிகளாக தமிழுடைய மெய்யர்கள் ஒன்றி வாழ்ந்தவர்கள். என்ன பண்றான்? அந்த பதினெட்டு குடிகளை ஒன்றிணைத்து ஒரு அடையாளத்தை கொடுக்கிறான். விஸ்வகர்மா யோஜனா திட்டம். இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அவர்களை ஒரு மதத்தின் வால், ஒரு சாமியின் வால், ஒரு அடையாளத்தின் வால் தன்னை இந்து என்று உணர வைப்பது. இதற்கு அம்மையார் நிர்மலா நிர்மலா சீதாராமன் என்று பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்கள் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் இத்தனை பதினெட்டு குடிகளை ஒருங்கிணைத்து அறிவிக்கிறீர்களே, இது எப்படியான போக்கு என்று கேட்கிற பொழுது அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாரு.
நீங்கள் ஒரு சுத்திகளையோ ஒரு உளியையோ எவர் பயன்படுத்தினாலும் அவர் ஆயுதத்தை பயன்படுத்தினால் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துக்கு அடிப்படை வந்துருவாங்க. அவங்க தான் அந்த திட்டத்துக்கான அடையாளம். சரி, நாங்கள் வரவேற்கிறோம். ஏற்கனவே நாங்கள் குடிகளாக தமிழ் குடி அடையாளங்களோடு நாங்கள் இருந்தவர்கள், வரவேற்கிறோம். ஆனால் மூணு சதவீதம் இருக்கிற பாப்பானி நாங்கள் எப்படி சுத்தியை வைத்திருந்தாலோ உளி வைத்திருந்தாலோ விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் வருது என்றால் ஒரு மணியும் ஒரு சூடந்த காட்ட தட்டும் இருந்தால் நானும் பார்ப்பான் தானே, நானும் ஐயர் தானே, ஏத்துக்கிறியா? அதுக்கு மட்டும் நாகம் தடுக்குமே? நீதிமன்றத்தில் தீர்ப்பு இருக்கிறது. அனைத்து சாதியும் அச்சராலம் என்று சட்டம் இருக்கிறது. சட்டமன்றத்தில் தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் ஏகமனதாக அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் சட்டம் இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு வெற்றி விட்டாச்சு. ஆனாலும் பாரதிய ஜனதா வழக்கு போட்டு அந்த சட்டத்தை நிறைவேற்றப்படல. ஏன்? அவனுடைய வலிமை. இங்கே இருக்கிற திராவிட கூட்டம் சாதியை சொல்லி எம்மை பிளவுபடுத்தி அவனுடைய சாதியை கூட்டம், இவன் மதத்தின்பால் சொல்லி அவனுடைய சாதி கூட்டம். ஏதுங்க சமூக நீதி? என் முன்னால் கண்டிருக்கிற என் உறவுகளை நாங்கள் ஒழிப்போம். மெத்த பணிவு வைக்கிற கேள்வி கோரிக்கை, இங்கே பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், இல்லை என்றால் வார்டு கவுன்சிலர், எம்எல்ஏ, இல்லை எந்த இடமாயிருந்தாலும் தேர்தல் சந்திக்கிறவர்களுக்கு ஒரு வரமுறை இருக்கிறது. நான் இந்த பகுதி வார்டில் போட்டியிடுவது என்றால் ஒரு ஆண், குறிப்பிட்ட ஆண் தான் நிற்க முடியும். இல்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட பெண் தான் நிற்க முடியும். இல்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட சாதி நிற்க முடியும். அதே போல பாராளுமன்ற தேர்தலா ஒரு குறிப்பிட்ட சாதி தான் நிற்க முடியும். ஆணோ பெண்ணோ வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது. அதே போல சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு குறிப்பிட்ட சாதி. இப்படி என்று எல்லா தேர்தலையும் வேட்பாளருக்கென்று ஒரு குறிப்பிட்ட வரமுறை இருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதற்கு தேர்தல் ஆணையம் சொல்ற நோக்கம் என்ன, காரணம் என்ன தெரியுமா? இங்கே அதிகாரம் இழந்து உரிமை இழந்து வீழ்ந்து கிடக்கிற தாழ்த்தப்பட்ட வீழ்த்தப்பட்ட தமிழ் குடிகளுக்கு அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கணும், அதிகாரத்தை கொடுக்கணும் என்று காரணம் சொல்லுது. வரவேற்கிறோம். நீங்கள் வீழ்ந்து கிடக்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்று நீங்கள் அதிகாரத்தை எதுவரை கொடுப்பீங்க? பாராளுமன்றத்துக்கு கொடுப்போம், வேற சட்டமன்றத்துக்கு கொடுப்போம், வேற இங்க இருக்கிற வார்டு கவுன்சில் கொடுப்போம், ஒன்றிய கவுன்சில் கொடுப்போம், பஞ்சாயத்து கொடுப்போம். சரி, இதுதான் உங்க சமூக நீதியா? ஒரு வார்டு கவுன்சிலருக்கும் பஞ்சாயத்திற்கும் ஒன்றிய கவுன்சிலருக்கும் எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் இருக்கிற வரமுறை ஏன்டா தமிழ்நாட்டை இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இல்ல? தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் என்கிற பதவிக்கு ஆண் இல்லை என்றால் பெண், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள் தான் என்ற ஒரு சட்டம் இருக்குமா வேண்டாமா? ஐந்து ஆண்டுகள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒரு பறையர் தான் முதலமைச்சர் சட்டம் இருக்கணும். இந்த ஜெயலலிதா, கருணாநிதி, இந்த ஸ்டாலின், உதயநிதி வருவாங்களா?
அப்ப ஆண்டாண்டு காலமாக இங்க இருக்கிற அதிகாரத்திற்கு நான் அடிமையாக இருப்பதற்கு இந்த பாராளுமன்றம், இந்த சட்டமன்றம், இந்த பஞ்சாயத்து, இந்த வார்டு கவுன்சில், இதுக்குள்ளேயே நாம் உழந்து கிடக்கணும். இது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? அதிகாரத்தை நோக்கி பயணிக்க நினைக்கிறோம். நீங்கள் திராவிடம் என்ற போர்வையில் ஒரு கூட்டமும், இந்திய என்ற போர்வையில் ஒரு கூட்டமும் பாருங்கள். இந்த நிலத்திலிருந்து எம்மை ஆண்டு அனுப்பதை எம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் புரட்சியாக வைப்பது சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த சாதி வாரி கணக்கெடுப்பின் மூலமாக இந்த நிலத்தில் இருக்கிற அனைத்து கூடுகளுடைய எண்ணிக்கை தெரியணும். அதற்கேற்ப அதிகாரம். இது என்ன சிக்கல் இருக்கு? இது பத்தி ஒரு கவலை இருக்கா? ஒரு கவலை இருக்காது. உனக்கு என்ன நோக்கம் தெரியுமா? தூரத்தில் செவிமடுத்துக் கொண்டவர்களுக்கு இப்ப மேற்கு மலை எப்ப உடைக்கலாம், எப்ப மண் வாங்கலாம், எப்ப எவனை விற்கலாம், எந்த டக்கரை வச்சு அடிக்கலாம் உனக்கு கேடு கிட்ட எண்ணம் தான் இருக்கும். ஒண்ணு தெரியுமா? கேரளாவில் நேற்று அறிக்கை, ஐயப்பன் கோயிலுக்கு வருகிறவர்கள் எந்த காரணத்தை கொண்டோ சூடமோ பத்தியோ சாம்பிராணியோ கொண்டு வர வேண்டாம். சூடமோ பத்தியோ சாம்பிராணியோ கொண்டு வர வேண்டாம். அப்ப என்ன கொண்டு வரலாம்? தேங்காய் கொண்டு வா, அரிசி கொண்டு வா, நெய் கொண்டு வா. யாரு? கேரளாவில் இருக்கிற ஐயப்பனுடைய கோயில் நிர்வாகம், நீ கடவுளை கும்பிட வந்தாலும் கூட, சாமி சாமி வந்தா கூட சூடம் கொண்டு வராத, பத்தி கொண்டு வராத, சாம்பிராணி கொண்டு வராத. நீ கொண்டு வரக்கூடியது தேங்காய், நெய், அரிசி. சொல்லக்கூடிய காரணம் தெரியுமா? நீங்க சூடத்தையும் பத்தியும் சாம்பிராணியும் போட்டு என் நிலத்தை, எனது ஆட்சியை, எமது இயற்கை வளங்களை கெடுக்கிறீங்க. ஆத்திரமா அங்கங்கே போட்டு போறீங்க. அதனால் தடுக்கிறோம் என்று தடை செய்திருக்கிறான். அரிசி போதும் அவன் பயன்படுத்துவான், மறுசுழற்சி. தேங்காய் போதும் மறுசுழற்சி, நெய் மறுசுழற்சி. ஆனால் கும்பிடுகிற கடவுளுக்கு தடை போட்டவன் மானமுள்ள மலையாளி. நீ இங்க இருக்கிற அவனுக்கு என்ன பண்ற? மலையை உடைச்சு கொண்டு போற. ஒண்ணு தெரியுமா? அரபிய தேசத்தில் கொட்டுகிறது மழை, பனிமழை பெய்யுது. அரபிய தேசத்தில் பாலைவனத்தில் மழை பெய்யும் என்றால் இடப்பயிராகி இங்கே சோலையாக இருக்கிற நிலம் பாலைவனமாக போகுது. புரிஞ்சுக்கணும். கடந்த வாரத்தில் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்கிறோம். எங்களிடத்திலே கட்டுமான பொருட்களுக்கு மண் இல்லை, தண்ணி இல்லை, தேவை அதிகமாகிவிட்டது. கேரளாவில் இருந்து ஆத்து மணலை கொடுங்க, மழை வளர்த்து கொண்டு வர அனுமதி கொடுங்கன்னு கேட்டா காயத்ரி சொல்றாங்க தெரியுமா? இங்க தட்டுப்பாடு இல்ல, அங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறது, கொடுக்க மாட்டேங்கிறாரு. நான் இத்தனை காலம் என் மண்ணு என் மழை சல்லியை உடைச்சு கொடுத்தேன். ஆனா கேரளாவில் ஓரபடி வந்து கூட நான் வேண்டி கேட்கிற கொடுக்க மாட்டேங்க, அனுமதி கேட்கிறேன் கொடுங்க. ஒரு யூனிட் ஐயாயிரம் கொடுங்க, மணல் கொடுங்க, கேரளா வாங்கி கொடுங்க. இப்ப எங்க எந்த கிடக்கு தெரியுமா? நீ வாங்கி கொடு, இல்லை என்றால் நாம் கட்சி நாங்கள் படையேற்றி கேரளாவில் ஆத்து மண் போராட்டம் அறிவிப்போம், மலையோட சல்லியை போராட்டம் அறிவிப்போம். நான் உனக்கு கொடுத்துருக்கேன். இங்க இருந்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்தன ஏற்றி விட்டுருக்கான். இந்த அறிவு உனக்கு வேண்டாமா? இங்க இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை நீ செங்கமாலுக்காக எத்தனை கலவரம் செய்ய தமிழ்நாட்டு செங்கல் அல்ல, செங்கலுக்கு மண்ணால் உட்கார்ந்து வச்சுக்க. அதுக்கு ஒரு தலைவர் வாயிலேயே பேசுறான். ஏன் செங்கல் என்பது ஒரு புரிஞ்சுக்கணுமா?
ஆனால் இயற்கை வளங்களை பேருகிற இந்த அறிவை புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அரசியல் மட்டுமல்ல, நாளை இந்த மண்ணில் நேசிக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பதன் மூலமாக அதிகாரம் வரும் என்றால் இந்த இயற்கை வளங்கள், இந்த மொழி, இந்த பண்பாடு, இந்த ஆற்றல், இந்த அரசியல், இந்த நிலம், இந்த வளம் அனைத்தையும் பேணுவதற்காகத்தான். இல்லை என்றால் உதயநிதி அவர் பேர அவர் கூட்டம் என்று வருவான், மழை இருக்காது, மண் இருக்காது. அதை புரிந்து கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளருக்கு நான் அரசியல் மூலமாகத்தான், அதிகாரத்தின் மூலமாகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும் என்கிற நிலை வந்துவிட்டது. பின்பு இவர்கள் கோரிக்கை வைத்து பயனில்லை. அதை கருத்தில் கொண்டு இங்கே இருக்கிற அரசியலை மாற்று அரசியலாக படைப்பதற்கு நாம் தமிழர் கட்சி நீங்கள் பேராதரவு கொடுக்கும் என்று கூறி, பாரியது கூர்ந்ததாயின் யானை வெறும் புலிதாக கூறி எமது பாட்டன் வள்ளுவ பெருந்தகை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எனக்கென்று எழுதி வைத்த குரல். இன்னைக்கு ரெண்டு யானையோட வரான், அவன் நூறு யானை சொல்லிட்டான். ரெண்டு யானை தான் புஸ்தகா, பல நூறு யானைகள் வந்தாலும் பரவாயில்ல, பாரியது கூர்ந்தோட்டதாயின் யானை வெறும் புலிதாக கூறி என்றான். எத்தனை சொல்லு? ஒரு தடித்த யானை, உடலை பெருத்த யானை, தந்தங்களை நீளமாக உடைய யானை, துரிக்கைகளை பலமாக உடைய யானை, போர்க்களத்திலே படையை நடுங்கக்கூடிய யானை. தமிழர் சொல்லாடலே யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். இத்தனை சிறப்பு பெற்ற யானை ஒரு யானை மட்டுமல்ல, இந்த அணில் குஞ்சுகள் போல இரு யானை மட்டுமல்ல, ஒரு நூறு யானை கூட்டங்கள் வந்து நின்றாலும் உருவத்தில் சிறிய, மண்டை சிறிய, காலை சிறிய, உடலை சிறிய, வாழை சிறிய, உடலை சிறிய சின்னஞ்சிறு புலி வந்து உருவினால் அனைத்து யானைகளும் பின்னங்கால் பிடையில் அடிக்க ஓடும் என்று பதிவு செய்கிறான். வாரியது நூறு கொட்ட தாயின் யானை வெறும் புலிதாக கூறி. அதுபோல இந்த மண்ணிலே பணம் படைத்த அதிமுக, பணம் படைத்த குண்டரிக்கா, பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இப்போது வந்திருக்கிற தவெக என்று எத்தனை பெரிய பண முறைகள் வந்து நின்றாலும் எம் இனத்திற்கு எதிராக, எம் மொழிக்கு எதிராக, எமது பண்பாட்டுக்கு எதிராக வருகிற அனைத்து போர்களை தடுத்து தன்னந்தனியே நாம் தமிழர் என்ற ஒற்றை கட்சி எம் பாட்டன் புலிக்கொடியை ஏந்தி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானோடு கரம் கோர்த்து நாளைய தலைமுறைக்காக இந்த மண்ணை பேணி பாதுகாப்போம் என்று வீடு கூறி வருகிறேன். நாம் தமிழர். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க.